மீன்பிடி தடைக்காலங்களில் தமிழக மீனவர்கள் அவர்களது விசைப்படகுகளை பழுது நீக்குவது, புதிய என்ஜின்கள் பொருத்துவது வழக்கம். அவ்வாறு பொருத்தும் என்ஜின்கள் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளோடு உள்ளதா என்பது குறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி நாகை மாவட்டத்தில் உள்ள 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளை மீன்வளத்துறை இணை இயக்குனர் இளம்வழுதி மற்றும் உதவி இயக்குனர் ஜெயராஜ் தலைமையில் மீன்வளத்துறை அதிகாரிகள் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். நாகை துறைமுகத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வில் புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்களைச் சேர்ந்த மீன்வளத்துறை அதிகாரிகள் 11 குழுக்களாக பிரிந்து சென்று விசைப்படகுகளுக்கு அனுமதிக்கப்பட்ட நீளம் சரியாக உள்ளதா என்றும், பச்சை வண்ணங்கள் பூசப்பட்டு லைசென்ஸ் எண்கள் தெளிவாக எழுதப்பட்டுள்ளதா என்றும், லைஃப் ஜாக்கெட் மற்றும் வாக்கி டாக்கி உள்ளிட்ட சாதனங்களையும் சரிபார்த்தனர். மேலும் அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி மற்றும் இரட்டமடி வலைகள் படகுகளில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதா என சோதனையிட்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் அதிக குதிரைத்திறன் கொண்ட சீன என்ஜின்கள் உள்ளதா என்றும் படகின் அடியில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது மீனவர்கள் தங்களது விசைப்படகு உரிமத்திற்கான அட்டை, மானிய டீசல் புத்தகம் உள்ளிட்டவைகளை கொண்டு வந்து மீன்வளத்துறை அதிகாரியிடம் காண்பித்து ஒப்புதல் பெற்றுக் கொண்டனர்.
வச்சு ஒரு வருஷம் ஆகுது. இன்ஜின் நம்பர் என்னதான்? இன்ஜின் நம்பர் என்ன வச்சாங்க?
சைடில் இருந்துச்சு.
8லேருந்து எடுக்கணும். 87 ஆற்காட்டுத்துறை போட்டு அங்கேருந்து
அது எடுத்துட்டு போட்ட.
இன்ஜின் 58லேருந்து வரிசையாக எடுத்துகிட்டு வந்தது.